அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏரல் அருகே பண்டரவிளை மன்னராயன் தட்டை பகுதியை சேர்ந்தவர்கள் தான் வந்து விசித்ரா. இவங்களுக்கு வயசு வந்து இருபத்தி மூணு. இவரது தம்பி வந்து பொன் செல்வன், இவனுக்கு வயசு வந்து பதினெட்டு. அக்கா தம்பி இருவருமே வந்து நேற்று ஏரல் பஜார் பகுதிக்கு வந்து பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கிறதுக்காக கிளம்பி போயிருக்காங்க. அப்போது மெயின் பஜார் ரோட்டில் வந்து ஒரு பை ஒன்று கீழே கிடந்திருக்கு. இதை வந்து இவங்க பார்த்துட்டாங்க. பார்த்ததுமே என்னடா இது நடு ரோட்டில் சம்மந்தமே இல்லாமல் ஒரு புது பை கிடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போயிருக்காங்க. கிட்ட போனதும் அதை கையில் எடுத்திருக்காங்க. எடுத்தது மட்டும் இல்லை, சரி உள்ளே என்ன இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்ததுமே வந்து ஒரு ஷாக் ஆகியிருக்காங்க. அப்படி இவங்க ஷாக் ஆகிற அளவுக்கு உள்ளே என்ன இருந்துச்சுன்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆறு தங்க மோதிரம் இருந்துச்சாம். இதை பார்த்ததும் உடனே இவங்க பயந்துட்டாங்க. என்னடா இது தங்க மோதிரமாக இருக்குதே, தங்க விற்கிற விலையில இது யார் விட்டுட்டு போயிருப்பாங்க, இது நம்ம கையில் கிடச்சிருச்சே, நம்ம என்னடா இதை செய்யறதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் ஒரு ஐடியா ரெண்டு பேர்த்துக்கும் தோணியிருக்கு. இதை உடனே வந்து ஏரல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு விவரத்தை சொல்லி பையையும் போலீஸார்கிட்ட வந்து ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்கே போயிட்டு ஒப்படைச்சிருக்காங்க. அந்த ஏரல் இன்ஸ்பெக்டர் விஜயலட்சுமி இது மோதிரம் வந்து யாருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெயின் ரோட்டில் இருந்த சிசிடிவி கேமராவை வந்து ஆய்வு செஞ்சுருக்காங்க. அப்போது நகை வியாபாரி ஒருத்தர் வந்து ஒரு கடையிலிருந்து இன்னொரு கடைக்கு வந்து இந்த தங்க மோதிரத்தை எடுத்து செல்லும்போது தான் இந்த மோதிரப்பை வந்து தவற விட்டது வந்து தெரிய வந்திருக்குது. இதையடுத்து தங்க மோதிரங்களை பையுடன் தவற விட்ட நகை வியாபாரி யார் என்று விசாரித்து அவரை வந்து ஸ்டேஷனுக்கு வர சொல்லி பத்திரமாக அந்த தங்க மோதிரத்தை வந்து ஒப்படைச்சிருக்காங்க. மோதிரங்களை போலீஸில் ஒப்படைத்த அக்கா தம்பி இருவரின் நேர்மையையும் ஏரல் இன்ஸ்பெக்டர் விஜயலட்சுமி பாராட்டி பொன்னாடையும் அணிவித்து பரிசும் வழங்கி வாழ்த்தியிருக்காங்க. இது குறித்து விசித்ரா சொல்லும்போது, பஜாருக்கு பொருட்கள் வாங்க நாங்கள் போயிருந்தோம். அப்போது ஒருவர் பர்சு ஒன்றை தவற விட்டு விட்டார். நாங்கள் உடனடியாக அவரை வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு ரொம்ப நேரமாக கூப்பிட்டோம். ஆனால் அவர் வந்து வேகமாக நாங்கள் கூப்பிட்டதை கவனிக்காமல் போயிட்டார். அதற்குள் என்ன இருக்கிறது என்று நாங்கள் திறந்து பார்த்தோம். அதில் ஆறு தங்க மோதிரம் இருக்கவும் யாரிடம் கொடுப்பது என யோசித்தோம். பிறகுதான் போலீஸில் ஒப்படைத்தோம். நாம் பிறரது பொருளை எடுக்க நேரிட்டால் நாளைக்கு நம்முடைய பொருட்களையும் தொலைக்க நேரிடும். அதனால் கவனமாக இருக்க வேண்டும். நாங்கள் இந்த பொருளை கண்டெடுக்கும் போது ஒருவித பதற்றம் இருந்துச்சு. உடனடியாக போலீசாரின் தீவிர முயற்சியில் உரியவரிடம் ஒப்படைக்கப்பட்டது மகிழ்ச்சியை தந்துள்ளது என்று சொல்லியிருக்காங்க.
இந்த நேர்மையான அக்கா தம்பி இருவரின் செயலை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுகளை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.